Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா ரெஃபரன்ஸ் வைக்கலாம். ஆனால் ஒரு ரெஃபரன்ஸை பற்றியா படமாக எடுத்து வச்சுருக்க Ags production house. So இவங்கள தான் வந்து சொல்லிட்டு இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் வெங்கட் பிரபு உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா ஒன்றா நம்பர் சுயநலம் பிடிச்ச ஒரு நன்றி கெட்ட ஒரு டேரக்டர் அப்படின்னா அது வெங்கட் பிரபு தான் அப்படின்னு சொல்கிறதுல எனக்கு எந்த வித ஆட்சேபனையுமே கிடையாது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் கோட் படத்தை கழுவி ஊற்றிட்டு இருக்கிறாங்க சோஷியல் மீடியாவில். ஸோ என்ன தான் அந்த படத்துக்கு வந்து மிக்சட் ரிவ்யூஸ் வந்தாலுமே அது ஓவராலாக வச்சு பார்க்கும்போது படம் வந்து ஒரு காசுக்கு ஆகாத ஒரு படம் தான். ஸோ அந்த படத்தை பொறுத்தளவுக்கு அந்த படம் வந்து இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பாக்ஸ் ஆஃபீஸை வந்து 128 கோடி பண்ணிருச்சு, 130 கோடி பண்ணிருச்சு, ஏன் 200 கோடிக்கு பண்ணிருச்சுன்னு கூட நிறைய ரிப்போர்ட்ஸ் வந்து வரலாம். ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து டே 1 பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் ரிப்போர்ட்டை வந்து அஃபிஷியலாக ஷேர் பண்ணிட்டா அது வந்து உண்மையாயிரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு சுயநலம் பிடிச்ச ப்ரொடக்ஷன் ஹவுஸ் கண்டிப்பாக வந்து தளபதியை சப்போர்ட் பண்ணும், அதில் வந்து எந்த சந்தேகமும் கிடையாது. ஸோ இப்போ நான் கேட்குற கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களை யார் படத்தில் ரெஃபரன்ஸ் யூஸ் பண்ண சொன்னால் நீங்கள் எந்த படத்தோட ரெஃபரன்ஸும் எடுத்து யூஸ் பண்ணிட்டு போங்க. அதில் வந்து நம்ம ஏகேவோட ரெஃபரன்ஸை உங்களை யார் யூஸ் பண்ண சொன்னால், அதுலேயும் படத்தில் மங்காத்தாவோட பிஜிஎம் வச்சுட்டு விஜய் வந்து நீ யார் ஃபேன்மான்னு கேட்பாராம், அவங்க தலை ஃபேன்மான்னு சொல்லுவாங்களாம். அதுக்கப்புறம் இன்டர்வியூவில் வந்து தலை தோனியாக கூட இருக்கலாம்னு சொல்லுவாங்களாம். ஸோ இதெல்லாம் வந்து எப்படி இருக்குது தெரியுமா?